கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி ஓராவது அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் இப்படி சொல்லுகிறது. உன் தேவனாகிய கர்த்தராகிய நான் உன் வலதுகையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன். ஆண்டவருடைய வார்த்தை இந்த நாளிலே நமக்கு ஆறுதலாக வருகிறது. பாருங்கள், பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். இன்னைக்கு நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை என்றால் துணைக்கு ஆட்களை கூப்பிடுவோம், சப்போர்ட்டுக்கு ஆளை தேடுவோம். எனக்கு ஒரு பிரச்சனை, நீ கொஞ்சம் கூட வா, இப்படி இவங்க எதிர்த்து வந்துட்டாங்க, நீ எனக்கு சப்போர்ட்டுக்கு வா. ஆட்களை துணைக்கு கூப்பிடுகிற உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். ஆனா அங்க ஆண்டவரோ, நான் உனக்கு துணை நிற்கிறேன், பயப்படாத. எவ்வளவு ஒரு அருமையான வார்த்தை. தனிமை உணர்வோடு கலங்கி போய் நிற்கிறீர்களா? யாது மற்றவனாக நிற்கிறேனே என்கிற தவிப்பு உங்களுக்கு இருக்கிறதா? ஏற்ற நேரத்திலே உதவி செய்யக்கூடிய ஆட்கள் இல்லையே என்கிற ஒரு எண்ணத்தோடு நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், பயப்படாத, நான் உனக்கு துணை நிற்கிறேன். ஆண்டவருடைய சப்போர்ட் நமக்கு இருந்தா போதும். ஆண்டவருடைய ஆதரவு நமக்கு இருந்தா போதும். ஆண்டவருடைய கிருபை நமக்கு இருந்தா போதும். அவர் நமக்கு துணை நிற்கிறவர். அவர் நமக்கு துணை நிற்கிறவர். எனக்கு அன்பானவர்களே, அந்த துணை நமக்கு மிக மிக, இந்த துணையை நம்ம பெத்தாச்சுன்னா வேற எந்த துணையை நம்ம விரும்ப மாட்டோம். இன்னைக்கு இந்த உணர்வு இல்லாதவங்க தான் அரசியல்வாதிகளையும் அதிகாரிகளையும் பணக்காரங்களையும் துன்மார்க்கமாய் சம்பாதிக்கிறவர்களையும் தங்களுக்கு துணையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி மனிதர்களை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிற மக்கள் பெருகி இருக்கிறார்கள். ஆண்டவரோ நான் உனக்கு துணை நிற்கிறேன். இதுதான் எவ்வளவு ஒரு அருமையாக ஆண்டவர் நம்மோடு கூட இடைப்படுகிறார். நான் உனக்கு துணை நிற்கிறேன். இதை உங்க சிந்தையில நிறுத்திட்டே இருப்போம். ஆண்டவரே, நீர் எனக்கு துணை நிற்கும் பொழுது நான் ஏன் கலங்கணும், நான் ஏன் பயப்படணும்? ஆண்டவர் நமக்கு துணையாக இருக்கிறார். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, நீர் எங்க கையை பிடிச்சு சொல்லுகிறீரே, பயப்படாதேன்னு சொல்லுகிறீரே, நான் உனக்கு துணை நிற்கிறேன்னு சொல்லுகிறீரே. உம்முடைய வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. தவிப்போடு இருக்கக்கூடியவர்களுக்கு ஆறுதலான வார்த்தைகளாய் நீர் கூறின இந்த வார்த்தையை நினைத்து உமக்கு நன்றி. தொடர்ந்து நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.